உலகளவில் சாலை விபத்து நடக்கும் நாடுகளில் இந்தியா முதல் நாடாக உள்ளது. சாலை விபத்துகளில் அதிக உயிரிழப்புகளை குறைக்கவும், விபத்தில் சிக்கியவருக்கு தேவையான மருத்துவ சிகிச்சைகள் கிடைப்பதை உறுதி செய்யவும் மத்திய அரசு ஒரு புதிய திட்டம் ஒன்றை உருவாக்கியுள்ளது. அவற்றை பற்றி காண்போம். Welcome to Vamsiga channel. இந்த திட்டம் மத்திய அமைச்சர் நிதின்கட்காரி பேசும்பொழுது, விபத்து குறித்து இருபத்து நான்கு மணி நேரத்திற்குள் போலீசுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டால் சிகிச்சைக்கான செலவை அரசே ஏற்கும் என தெரிவித்துள்ளார். விபத்தில் உயிர் பிழைப்பவர்களுக்கு ஏழு நாட்களுக்கு ரூபாய் ஒன்றரை லட்சம் வரை ரொக்கமில்லா சிகிச்சையை வழங்குவதற்கான மத்திய அரசின் திட்டம் அனைத்து மாநிலங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று அவர் கூறியுள்ளார். இந்த திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் முதல் நடைமுறைக்கு வரும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். புதிய பேருந்துகள், டிரக்குகளுக்கு ஆடியோ எச்சரிக்கை அமைப்பு பொருத்துவது குறித்தும், இதனால் ஓட்டுநர்கள் தூங்கும்போது அவர்களை எச்சரிக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். தற்போதைய பணமில்லா காப்பீட்டுத் திட்டம் அசாம், சண்டிகர், பஞ்சாப், உத்தரகண்ட், புதுச்சேரி மற்றும் ஹரியானா போன்ற மாநிலங்களில் நடைமுறையில் உள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் இதுவரை ஆறாயிரத்து எண்ணூற்று நாற்பது பேர் பயனடைந்துள்ளனர். இத்திட்டத்தை பொறுத்தவரை உயிருக்கு போராடிக் கொண்டிருக்கும் ஒருவரின் கோல்டன் பீரியட் என்று சொல்லப்படும் நேரத்தில் சிகிச்சையை உறுதி செய்வதே மத்திய அரசின் இலக்கு. இதன் மூலம் நாடு முழுவதும் ஏற்படும் சாலை விபத்துகளால் உயிர் இழப்போரின் எண்ணிக்கையும் குறைக்க முடியும். இதனால் பல குடும்பங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதும் தடுக்கப்படும். இதனை கருத்தில் கொண்டே மத்திய அரசு இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது.